ஒரு செல்வந்தர் தனது மகனுக்கு தொழில் மற்றும் படிப்பினை பெற்றுக்கொள்வதற்காக தனது நண்பரின் நிறுவனம் ஒன்றில் பணி செய்ய தன் மகனை ஆறு மாத காலத்திற்கு அனுப்பி வைத்தார். அவர் மகனோ எந்த வேலையும் செய்யவில்லை. ஆனாலும் தனது நண்பர் மகன் என்பதால் அவரும் கண்டு கொள்ளாமல் ஆறு மாதம் கடந்தவுடன் ஒரு தங்க நாணயத்தை கூலியாக கொடுத்து அனுப்பினார். அந்த நாணயத்தை தனது அப்பாவிடம் மகன் கொண்டு வந்து கொடுத்தான். அதனை வாங்கிய அப்பா அதனை தூக்கி தூர எறிந்தார். அதை கண்ட மகனோ ஒன்றும் கண்டு கொள்ளாமல் தனது படுக்கை அறைக்கு சென்று விட்டான். மீண்டும் இன்னொரு தெரிந்த நண்பரிடம் மூன்று மாதத்திற்கு வேலைக்கு அனுப்பினார். அங்கும் இப்படிதான் எந்த வேலையும் செய்யாமல் மூன்று மாதம் கடத்தினான். ஆனாலும் தனது நண்பர் மகன் என்பதால் அவருக்கு ரெண்டு தங்க நாணயங்களை கொடுத்து அனுப்பினார். அதையும் அப்பாவிடமே கொண்டு வந்து கொடுத்தான். முன்பு போலவே அந்த இரண்டு நாணயங்களையும் தூக்கி தூர எறிந்தார். அப்போதும் கண்டுகொள்ளாமல் மாடிக்கு சென்று விட்டான். சிறிது காலம் கழித்து அறிமுகமில்லாத ஒருவர் இடத்தில் வேலைக்கு சேர்த்து விட்டார். அங்கு மூன்று மாதம் வேலை செய்துவிட்டு ஒரு நாணயத்தை ஊதியமாக கொண்டு வந்து கொடுத்தான். முன்பு போலவே அதையும் தூர தூக்கி எறிந்தார். ஆனால் இம்முறை அவனுக்கு மிகப்பெரிய அளவில் கோபம் வந்துவிட்டது. இது என்ன தெரியுமா? எனது வேர்வை, எனது உழைப்பு. மூன்று மாதம் தூங்காமல் உழைத்திருக்கிறேன். அதற்கான கூலி. இவ்வளவு அலட்சியமாக தூக்கி எறிந்து விட்டாய். நீயெல்லாம் ஒரு மனிதனா? ஈசிச்சேரில் படுத்து கிடக்கும் உனக்கு உழைப்பின் வலிமை தெரியவில்லை. தெரிந்தால் இதை எறிந்திருப்பாயா என்று கோபமாக கத்தினான். அப்பொழுது அப்பா சொன்னார், இதைத்தான் உன்னிடம் நான் எதிர்பார்த்தேன். முன்பு நீ உழைக்காமல் கொண்டு வந்து கொடுத்த தங்க நாணயத்தை நான் தூக்கி எறிந்த பொழுது உனக்கு கோபம் வரவில்லை. காரணம், அப்போது உனக்கு உழைப்பின் அருமை தெரியவில்லை. இப்போது நீ உழைத்து கொண்டு வந்த இந்த தங்க நாணயத்தை நான் எறிந்த பொழுது உனக்கு இவ்வளவு கோபம் வருகிறது. காரணம், நீ கஷ்டப்பட்டு உழைத்து பெற்று வந்ததால் உழைப்பின் வலிமை உனக்கு தெரிகிறது. இதைத்தான் நான் உன்னிடம் எதிர்பார்த்தேன் என்று சொல்லி மகனையும் அந்த ஒரு பவுன் தங்க நாணயத்தையும் மாறி மாறி முத்தமிட்டார். உழைக்காமல் எது கிடைத்தாலும் நிலைக்காது, அதனின் அருமை தெரியாது. உழைத்து பெற்ற பொருளை ஒருபோதும் மனம் இழக்க நினைக்காது. தகப்பனாக இருந்தாலும் மனம் தட்டி கேட்க தயங்காது.